நம் சமூகத்திற்கான தலைவன். இப்படி ஒரு களப்போராளி நம் சமூகத்திற்கு நிச்சயம் வேணும். எல்லா விஷயத்தையும் எல்லாராலையும் பேசிட முடியாது, இது யதார்த்தமான உண்மை. ஆங்காங்க இருக்கக்கூடிய சமூக தலைவர்கள் திராவிட கட்சிகளை, ஏன் நான் உட்பட கூட்டணி அப்படிங்கிற ஒரு போர்வையில நாங்கெல்லாம் பயணிச்சிட்டு இருப்போம். ஆனா அந்த சமூகத்திற்கு ஒரு நடுநிலையாளர் வேணும் இல்லையா? அந்த அடிப்படையில் என்னுடைய அன்பு சகோதரனுடைய இந்த சமூக பணி மிக மிக சிறப்பு. நான் எப்போதுமே அவர்கிட்ட நான் சொல்லக்கூடியது அதான், களத்துக்கு இறங்கி போராடுவதற்கு எந்த தலைவனாலும் முடியாது. ஆனா தேவரணத்துல களத்துக்கு இறங்கி போராடக்கூடிய ஒரே தலைவன் தென் மாவட்டத்துல இப்போ இசக்கிராஜா தேவர் மட்டும்தான். ஏன்னா அவருக்கு வந்து சும்மா சோபனெல்லாம் தெரியாது. சும்மா தேவர் மாதிரி வீட்டுக்கு கூட சும்மா ஒரு போலீஸு, ஒரு 8 காரு 10 காரு, சும்மா கட்ட பஞ்சாயத்து நம்ம இனத்துக்குள்ளேயே பண்ணிக்கிட்டு அது தெரியாத மனுஷன் சாமியார் மாதிரி அலைஞ்சிக்கிட்டு இருக்காரு. அவருக்கு வந்து அந்த வேடம்லாம் தெரியாது. ஒரு யதார்த்தவாதி, சுத்தமான தேவை இசக்கிராஜா தேவை. நம்ம இனத்துல எப்போதுமே ஒவ்வொரு இயக்கங்களும் ஒவ்வொரு கொடிகள் இருக்கும். ஆனா அதெல்லாம் கிளைகள் தான், மரம் ஒன்று தான். அதனுடைய நிலையில தான் நிழல்ல தான் நம்ம எல்லாருமே வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனா இந்த சமூகத்துல எத்தனையோ பேர் கொடியை வச்சு ஆடாத ஆட்டெல்லாம் ஆடிக்கிட்டு இருக்கான். இந்த மனுஷன் ஒண்ணுமே இல்லாம தாடியை வளர்த்துட்டு தேவர் இளைஞர் இளைஞர்னு போயிட்டு இருக்காரு. ஏன்னா அவருக்கு பாவம் தெரியாது, சும்மா போலீஸ் எஸ்கார்டை வச்சுட்டு அப்படியே சும்மா அப்படியே ஷோ பண்ணிக்கிட்டு. ஏனென்றால் இசக்கிராஜா தேவருக்கு தன் தகுதி தெரியும். நம்மளுடைய எப்பவுமே நம்மளுடைய தகுதி என்ன, நம்மளுடைய ஓட்டம் என்ன, நம்மளுடைய களம் என்ன, நம்மளுடைய இளைஞர்களுக்கு எப்படி நம்ம ஒரு வழிகாட்டுதலா இருக்கணும். ஷோ பண்றது தலைவன் கிடையாது, களத்தில் இறங்கி போராடணும். சும்மா கொடியை வச்சுக்கிட்டு சும்மா அப்படியே 10 கார்ல பந்தா பண்ணா அவன் தலைவன் கிடையாது. நின்று வேட்டி மடிச்சு ஒத்த கார்ல அவர் போவோம். இப்போ பாவம் 4 தேவமாரு டீச்சர் போட்டு அவங்க பின்னாடி போறதே எனக்கு பெரிய சந்தோஷம். அப்பெல்லாம் பாவம் எளிமையா வந்து தன்னைத்தானே சுயம்பா வளர்ந்தவர் தான் இசக்கிராஜா தேவர். எந்த கட்ட பஞ்சாயத்து எவனையும் நம்பி போல 1000 விமர்சனங்கள் 1000 விஷயங்கள் இசக்கிராஜா தேவரை பத்தி சொன்னா இந்த இனம் நம்பவே கூடாது. ஏனென்றால் அவருடைய வளர்ச்சி பிடிக்காம ஒரு சில தலைவர்னு சுத்திக்கிட்டாலே தான் பாருங்க, அவன் கிளப்பி விடுவான். அதனால தயவு செய்து யாரும் பிற, அதாவது தவறான தலைவர்கள் பின்னாடி நம்மளுடைய இளைஞர்கள் பயணிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த போக்கை நிறுத்தி உண்மையான கள போராளிகள் பின்னாடி சென்றாதான் நம்மளுடைய சமூகத்திற்கு ஆரோக்கியம். அவரும் ஆரோக்கியமா இருக்கணும். எல்லாம் வல்ல தேவர் திருமணம் அருளாலும் தாத்தா சேதுராம பாண்டியன் ஆசியுடன் அவருடைய பேர் புகழ் அனைத்து உச்ச நிலைக்கு செல்லணும். இன்றல்ல, இது இந்த பிறந்தநாள் இன்னைக்கு, அடுத்த பிறந்தநாள் மாநாடு போல நடக்கணும். 1000 வண்டிகள் வந்து நிக்கணும். தேவரனுடைய அருள் இசக்கிராஜா தேவருக்கு நிறைவா இருக்கு. அவருடைய அன்பு சகோதரன் தாத்தாவுடைய பேரனுடைய அன்பும் ஆதரவு ஆசி என் குடும்பத்தில் என்ன சொல்றது, ரத்த உறவுல தாண்டின உறவு இசக்கிராஜா தேவருக்கு. அதனால எனக்கு எவ்வளவு பணிகள் இருந்தாலும் அவருடைய அழைப்புகள் வந்தோடனே நான் வந்துட்டேன். ரொம்ப சந்தோஷம். அவருக்கெல்லாம் நீங்க எல்லாம் ஆதரவா இருக்கட்டும். PMT மக்கள் இயக்கம் இன்னும் மென்மேலும் வளரும் வளரும்னு சொல்லி அவருடைய உறுதுணையாக இருக்கும் வள்ளிக்கண்ணு தேவர். இசக்கிராஜா தேவரையா தென் மாவட்டம் தான் தெரியுது, வள்ளிக்கண்ணு தேவர் மராட்டிய மாநிலம் வரைக்கும் தெரியுது. ஆமா, போனா சில இடங்கள வள்ளிக்கண்ணு தேவர் ஏன்ட்டு விசாரிக்காங்க. என்ன செய்யறது? ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். எப்பவுமே அதாவது கூட உள்ளவங்களை வளர்த்து காட்டுறான் பாருங்க, அதான் தலைவன், அதான் இசக்கிராஜா தேவர். அதனால அந்த அடிப்படையில என்னுடைய அன்பு சகோதரர் திரு மாடசாமி தேவர் வராரு. அவர் ஒரு போர்வாள் PMT இயக்கத்துக்கு. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். அதாவது தேவர் திருமணாருடைய அருள் இந்த PMT அறக்கட்டளைக்கு முழுமையாக இருக்கும் என்று சொல்லி உங்களுடைய தாத்தா பேரனாக நான் எப்போதும் நடுநிலையோடு அன்பு சகோதரர் இசக்கிராஜா தேவருக்கு அவருடைய வெற்றி பயணத்தில் நானும் அவர் கூட எப்போது இருப்பேன் என்று சொல்லி உங்களிடத்தில் விடைபெறுகிறேன். இந்த இசக்கிராஜா தேவருடைய பிறந்தநாள் விழாவில் நான் பங்கேற்றதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். அவருக்கு PMT மக்கள் இளைஞர்கள் அனைவரும் அவருக்கு உறுதுணையா இருங்க. அவருடைய வெற்றி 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 பயணம் இனிதே தொடரும். எல்லாம் வல்ல தேவர் அருள் அவருக்கு முழுமையா இருக்கு, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ரொம்ப சந்தோஷம் உங்களெல்லாம் பார்த்தது. PMT இயக்கத்தினுடைய தோழர்கள், மாநில மாவட்ட ஒன்றிய கழக பொறுப்பாளர் அனைவருக்கும் உங்கள் தலைவர் சார்பாகவும் எனது அகில இந்திய பசு முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் சிறப்பாக சொல்லிட்டு, தென் மாவட்டத்தில் இன்று சொல்றேன், ஒரே கள போராளி இசக்கிராஜா தேவர் மட்டும்தான் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நாம் தென் மாவட்டத்தினுடைய அனைத்து தேவரின மக்கள் சார்பாக கள போராளிக்கு இசக்கிராஜா தேவருக்கு என்னுடைய வாழ்த்தினை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.
அதாவது ஒரு ஒரு உணர்ச்சிகரமான ஒரு சந்திப்பு. அதாவது பாசமிகு அண்ணன் மூர்த்தி தேவரை பற்றி அவரோடு பழகி பார்த்தவர்களுக்கும் அவரோடு தினந்தோறும் பேசி கொண்டிருப்பவர்களுக்கும் தெரியும். மிக அருமையான மனிதர். வெளி உலகத்திற்கு ஒரு சிலர் வந்து அவர் மீது ஏதாவது ஒரு குற்றச்சாட்டை வந்து கூறிக்கிட்டே இருப்பாங்க. அது எல்லாருமே
குற்றச்சாட்டை நிறைய வாங்குறவன் தான் தலைவனை பெற முடியும். தேவர் மகன்
அதே மாதிரி அதாவது நான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம PMT நம்ம உடுமலைப்பேட்டை சங்கர் கௌசல்யா சங்கர் கொலை வழக்கை எடுத்து நடத்தும் போது தூத்துக்குடியிலிருந்து அந்த வழக்கை எடுத்து நடத்துறோமே, அதாவது ஏதோ ஒரு வேகத்துல சொல்லிட்டோம். இரண்டு குடும்பத்தையும் வந்து டபுள் தூக்கு, எப்படின்னா இரட்டை தூக்கு போடுறாங்க. அந்த குடும்பத்தை இரட்டை தூக்கு போடும் பொழுது அதனால வேதனை தாங்க முடியாம நான் ஒரு ஆடியோ விடுறேன். என்னைய நம்பி தூத்துக்குடி நம்பி வந்தாங்கன்னா அந்த வழக்குல நான் உங்களை விடுதலை வாங்கி தரேன், அதுவும் அந்த கேஸை நாங்க நடத்துறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஆனா மறுநாத்து சொல்லிட்டோம். இப்ப மறுநாத்து எப்படி அந்த கேஸை நடத்த போறோம்னு. ஆனா அன்னைக்கு நான் போய் மூர்த்தி ரெண்டு போய் நிற்கும் போது அப்பதான் பல பேர் ஆயிரம் பேர் ஆயிரம் கருத்து சொல்லியிருந்தாங்க. மூர்த்தி ரெண்டு போய் நிற்கும் பொழுது அவர் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, அவர் என்னையா வேணும்னாரு. நான் என்ன கேட்க போறேன்னு தெரியாது, என்னையா வேணும் சொல்லியா, நான் என்னனாலும் சரியா உனக்காண்டி. அண்ணா எனக்காண்டி இல்லைண்ணே, இந்த மாதிரி நம்ம சமயத்தை சேர்ந்தவங்களை வந்து தூக்குல போட்டாங்கண்ணே, அதுவும் டபுள் தூக்கு போட்டுருக்காங்கண்ணே, 6-7 உசுறு இருக்குண்ணே, நீங்க காப்பாற்றணும்னே, நான் என்னையே செய்யணும்னு சொல்லியா அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல. அந்த குடும்பத்துக்கு ஏதாவது, ஏன்னா நான் காசு கேட்கறதுக்கு கொஞ்சம் கூச்சப்படுவேன். அப்போ நான் நினைச்சேன், சரி ஏதோ போன மட்டுக்கு ஒரு 10,000 ரூபாய் எழுதுவாரு அப்படின்னு சொல்லி. ஆனா அவர் சொன்னாரு, ஐயா இது வந்து மொத்த சமுதாயம் சேர்ந்து பார்க்கக்கூடிய வழக்கையா, நீ ஏன் மட்டும் கஷ்டப்படுத, நான் தாத்தா மேடையில அறிவிக்கையா 1,00,000 ரூபாய் தரையா அப்படின்னு சொல்லி அன்னைக்கு அறிவிச்சாரு. புரியுதா உங்களுக்கு? அதாவது என்னன்னா இவன் தானே எடுத்து நடத்துதான். அதே இந்த சமுதாயத்துல ஒரு சில தலைவர்கள் எல்லாரும் சேர்ந்து என்னை நக்கல் பண்ண கிண்டல் பண்ண, அப்போ இந்த வழக்குல யார் யார் சம்பந்தப்பட்டிருக்கான்னு எல்லாம் தெரிஞ்சிருந்தும் நீ வந்து நடத்துன்னு சொல்லி நீ ஒளியால ஜெயிக்க முடியுமா? இது ஏன்? அதாவது எப்படி என்னை என்கரேஜ் பண்ணல. ஆனா மூர்த்தி தவிர அன்னைக்கு என்னை என்கரேஜ் பண்ணாரு. இன்ன வரைக்கும் நான் நன்றியை மறக்காம ஏன் இருக்கோம்னா, அந்த இடத்துல நான் வளருவேனா, நான் இப்படிலாம் வருவோம் போவோம்னு அவருக்கு தெரியாது. ஆனா தென் மாவட்டத்துல நான் PMT ஆரம்பிக்கும் போது என்னை தொடர்ந்து 6 மேடை ஏற்றி வந்து அழகு பார்த்தவர். நான்லாம் இப்படி வருவோம்னு அவருக்கு தெரியாது. ஆனா எனக்கு மேடை ஏற்றி அழகு பார்த்தாரு பாருங்க. அதுதான் எல்லாரும் சொல்லுவாங்க ஈகோ அப்படின்னு. அப்படிலாம் கிடையாது கிடையாது. மூர்த்தி தவிர வந்து உண்மையிலே நல்ல மனுஷன். அந்த தாத்தா கூட நான் அவ்வளவா, நான் சின்ன பிள்ளை, அப்போ வந்து சின்ன பையனா இருந்தா முத்துக்கோங்க, புரியுதா உங்களுக்கு? ஆனா உன் தாத்தா பேரை மூர்த்தி தவிர்கிட்ட நான் பழகுனதை வச்சு சொல்லுதேன், நம்மளாம் வந்து எப்படின்னா நன்றி மறக்க கூடாது. எப்படின்னா அவங்க வந்து நம்மளை வளர்த்து விட்டுருக்காங்க. நம்ம எப்படினாலும் நம்ம அந்த களத்துல நீங்க 10 பேர் கிட்டத்தட்ட 200 பேர் அவன் கட்சிக்கார மத்தியில சொல்லுவார் மூர்த்தின்னு, எப்போ தாத்தா என்னையெல்லாம் வெயிலே விடாம வளர்த்துட்டாருப்பா, நான் ஏசி கூட தான் இருப்பேன், ஆனா இசக்கிராஜா தான்ப்பா உங்களுக்கு வருவாரு. இது யாரும் சொல்ல மாட்டாங்க, புரியுதா உங்களுக்கு? இதை யாரும் சொல்ல மாட்டாங்க. கட்சிக்காரனை தான் கட்சியை காப்பாற்றணும், நம்ம இளைஞர்கள்ட்ட போய் சொல்லுவாரு நினைப்பாங்க. ஆனா உண்மையை சொல்லக்கூடிய மனுஷன் உண்மையிலே. அதனால நான் இப்படிலாம் வளரும்னு அவருக்கெல்லாம் தெரியாது. ஆனா அவர் ஒவ்வொரு நேரமும் வாழ்த்துவார்.
பல இடங்கள்ல மேடையத்தி மேடையத்தி அழகு பார்த்தாரு. அப்படி தென் மாவட்டத்துல நிறைய பேரை மேடையத்தி அழகு பார்த்திருக்காரு. அந்த நன்றியை வந்து நம்ம என்னைக்குமே வந்து மறக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் ஒவ்வொரு நிகழ்வுக்கும் அவர் நம்ம இல்லத்துக்கு அவர் வரணும் அப்படின்னு சொல்லி தான். அதே மாதிரி அவரும் அவர் இல்லத்துக்கு கூப்பிடுதாரா கூப்பிடலையோ, அது எப்படினாலும் சரி வண்டி நேரம் அங்க மாதிரி திரும்பிடும். ஏன்னா அதை ஏன்னா நம்ம வந்து ஏற்றி விட்டு ஏனி என்னைக்கும் மறக்கக்கூடாது. புரியுதா உங்களுக்கு? 4 பேர் 4 பேர் 4 பேர் சொல்லுவாங்க. அதனால ஒவ்வொருத்தர் இன்னைக்கு வந்து நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க, ஒருத்தர் வளர்ந்து ஒருத்தருக்கு பிடிக்காது. ஆனா உண்மையிலே நம்ம பிஎம்டியில் உள்ள நம்ம மக்களுக்கும் நம்ம இளைஞர்களுக்கும் பொறுப்பாளர்னு சொல்லுதேன். நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் ஆரம்பிக்கும் போது நம்மளை மேடையத்தி அழகு பார்த்தவர், நாம போய் நின்று ஒரு உதவின்னு சொல்லி நம்ம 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 சமுதாயத்துக்கு நம்ம மூலியமா செய்ய சொல்லும் போது நம்ம மூலியமா செஞ்சாரு. அவர் நினைச்சா அவர் கூப்பிட்டு எல்லாம் பண்ணிருக்கலாம். ஆனா நம்ம மூலியமா இசக்கிராஜா PMT எடுத்து பண்ணுதுப்பா நான் உதவி. அதே மாதிரி அந்த கேஸுக்கு தீர்ப்பு நாளைக்கு வருது. ஒரு சில தலைவன் என்னை அடிச்சு கிண்டல் பண்ணா, தம்பி இந்த வந்து தோத்துட்டோம்னா அமைப்பை கலைச்சிருவோம்னு சொல்லியிருக்கேன், அதை மறந்துடாதங்க. யாரு? நம்ம தலைவனும் அடிச்சு ஒரு சில தலைவன் வேற சொன்ன வெக்கக்கேடு, அவன் போன் பண்ணி ஆமா அப்போ இல்லைன்னு சொன்ன அமைப்பை கலைக்க நீ வந்து, ஏன்னா சொல்லியிருந்தேன் அமைப்பை வந்து நான் அந்த கேஸ்ல ஜெயிக்கலைன்னா அமைப்பை கலப்பண்ணேன், அமைப்பை கலப்ப ரெடியா இருந்துக்கப்பா.
இல்ல பேர் சொல்ல வேண்டாம், தெரிஞ்சிருக்கும்.
ஆனா மூர்த்தி ஒரு போன் பண்ணி சொன்னாரு, ஐயா பசு முத்துராம ஆசி இருக்கியா, நாளைக்கு நீ தான் ஜெயிப்ப, நீ எழுதி வச்சுக்கேனாரு. அதே மாதிரி மறுநாள் தீர்ப்பு வருது பார்த்துக்கோங்க, விடுதலை அப்படின்னு சொல்லி டோட்டல் தமிழ்நாடு இந்தியா ஃபுல்லா ஒரே ஒரே பேச்சு என்னை என்கரேஜ் பண்ணாரு. அந்த நன்றி வாழ்க்கையில என்னைக்கு மறக்க கூடாதுன்னு நினைக்கிறேன். பாசமிகு அண்ணன் மூர்த்தி தேவருக்கு என்ன கேட்டாலும் சரி, இந்த PMT மக்கள் பாதுகாப்பு இயக்கம் உறுதுணையா இருக்கும், கூட பிறந்த தம்பியா இருப்பேன் என்னைக்கும். நன்றி. ரொம்ப சந்தோஷம்.
சொத்தை பார்த்துக்கோங்க.